வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், kavin நடிப்புல வெளிவந்திருக்கிற kiss படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தலைப்புக்கு ஏத்த மாதிரியே kiss சம்பந்தப்பட்ட கதை தாங்க. படத்துல kiss ஒரு முக்கிய கேரக்டரா இருக்கு. kiss தான் கதையை நகர்த்துதுன்னு சொல்லலாம். kiss தான் ஹீரோக்கு பெரிய பிரச்சனையும் ஏற்படுத்துது. kiss தான் காதலை பிரிக்குது. அதற்கான படத்துல ஏகப்பட்ட kiss சீன்கள் இருக்கும். கிறுகிறுப்பா இருக்கும் படம் அப்படின்னு நினைச்சு அந்த மாதிரி படம்லாம் நினைக்காதீங்க. இது வேறு மாதிரியான kiss படங்க. சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கும் ஹீரோ கவினுக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கு. யாராவது ரெண்டு பேர் kiss அடிப்பதை பார்த்தாங்க அப்படின்னா அவர் மனசுல அவருங்க வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறது அவருக்கு தெரிய வரும். ராஜகாலத்து சம்பவம் ஒரு புத்தகம் மூலமா அவருக்கு அந்த சக்தி கிடைச்சிருக்கு. அந்த பவரால காதல்களை பிரிக்கிறாரு. நான் யாரையும் காதலிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா டான்ஸ் ஸ்கூல் நடத்தும் ஹீரோயின் preethiasrani மீது காதல் வயப்பட அவங்களுக்குள்ள kiss அடிக்கப்படுது. சட்டென ஹீரோயின் வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு கவினுக்கு தெரிய வருது. ஐயோ அது நடக்க கூடாது அப்படின்னு பதறாரு. ஹீரோயினை விட்டு விலகியும் போறாரு. அவர் கனவுல வந்து பயமுறுத்திய அப்படிப்பட்ட விஷயம் என்ன, இவங்க காதல் சக்சஸ் ஆச்சா அப்படிங்கிறத ஃபேண்டசி கலந்த கதையா சொல்லியிருக்காரு தேசிய விருது பெற்ற டான்ஸ் மாஸ்டர் சதீஷ் கிருஷ்ணன். இதுதான் சதீஷ் கிருஷ்ணன் டைரக்ட் பண்ண முதல் படம். சராசரி ஆங்கிலோ இந்தியன் குடும்பத்து இளைஞனா வராரு kavin. யாராவது kiss அடிச்சதை பார்த்தாங்க அப்படின்னா அவர் மூளைக்குள்ள நரம்புகள் விரியும். அவர் மனசுல அடுத்து நடக்கும் அவர்களோட எதிர்காலமும் தெரியும். பெரும்பாலும் அது காதலர்களுக்கு எதிராக இருக்க காதலை வெறுக்கிறாரு. முற்பாதியில காதலை பிரிக்கிறது, ஹீரோயினை சந்திப்பது என சுமாராக நடித்து கொண்டிருக்காரு. ஆனால் காதல் பிரிவுக்கு பின் kavin நடிப்பு ஓகேவா இருக்கு. ஓவர் பில்டப் ஹீரோயிசம் எதுவுமே இல்லாம இயல்பா நடிச்சிருக்காரு. kiss சம்பந்தப்பட்ட காட்சிகள் கூட டீசென்டா, குறிப்பா அவர் அப்பாவின் காதல் சம்பந்தப்பட்ட சீன்கள்ல மெச்சூரிட்டியா அழகான நடிப்பை தந்திருக்காரு. சதீஷ் மாஸ்டர் டைரக்ஷன்ல வெளிவந்திருக்கிற படத்துல டான்ஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிருக்கலாம். kavin preethiasrani காதல் கதை ஒரு ட்ராக் அப்படின்னா அவரோட அப்பா raoramesh தனது முன்னாள் காதல் கௌசல்யாவுடன் நட்பாக இருந்தது, அதனால் ஏற்படும் பிரச்சனை, கவினோட அம்மா devayani மனநிலை ஆகியவை இன்னொரு ட்ராக்கா போயிட்டு இருக்கு. அது ரொம்பவே அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கிலோ இந்தியன் லேடிஸ்களாக கௌசல்யா devayani கண்களுக்கு ரொம்ப அழகா தெரியுறாங்க. kavin அப்பாவாக வரும் raoramesh நடிப்பு ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி, கவினோட காதல் கதைக்கு வருவோம். kiss கனவு காரணமா காதலை நன்றாக இருக்கணும் அப்படின்னு அவர் பிரியற kavin கடைசியில எப்படி சேர்றாரு அப்படிங்கறத கிளைமேக்ஸ். தீ பிடிக்க நடக்கும் அந்த கிளைமேக்ஸ் இன்னும் கொஞ்சம் அழுத்தமா எடுத்து இருக்கலாம். கொஞ்சம் ஃபீலிங் மிஸ்ஸிங்கா இருக்கு. மற்றபடி கவினுக்கு ஒரு ஆவரேஜ் படம் தான் சொல்லணும். ஆனா ஏமாற்றம் இல்லைங்க. ஹீரோயினா வருகிற அயோத்தி பட புகழ் பிரீத்தி டான்ஸ் சம்பந்தப்பட்ட காட்சிகளை ரொம்ப கியூட்டா இருக்காங்க. சில காட்சிகள்ல ஓரளவுக்கு நடிச்சிருக்காங்க. ஹீரோ ஃப்ரெண்டா வராரு rjvijay. அவர் அப்பாவாக வருகிறார் vtvganesh. vtvganesh மற்றும் kavin சம்பந்தப்பட்ட பல காமெடி சீன்கள் தான் படத்தோட ஆக்சிஜனே சொல்லலாம். அதிலும் vtvganesh ரொம்ப நாளைக்கு அப்புறம் காமெடியில ரொம்ப எனர்ஜியா கலக்கியிருக்காரு. அவர் சம்பந்தப்பட்ட அந்த கல்யாண மண்டப காட்சி, ஜிம்மில் அடிக்கும் லூட்டின்னு ரொம்ப அழகா சிரிக்க வைக்குது. தற்கொலை மனப்பான்மையுடன் வரும் அந்த இளைஞனின் காமெடி நல்ல நடிப்பு. லேடிஸ் கெட்டப்பு செமையா இருக்கு. கௌரவ வேடத்தில் வந்தாலும் prabhu மனசுல நிக்கிறாரு. ஹரிஷ் கண்ணன் ஒளிப்பதிவு பாடல்கள்ல ஓகேவா இருக்கு. இசையமைப்பாளர் ஜென் மார்டினோட பாடலும் ஓகேவா இருக்கு. முதற் பாதியில கொஞ்சம் நெளிய வச்சாலும் அடுத்த பாதியில கதையை வேகமா நகர்த்திட்டு போறாரு இயக்குனர் சதீஷ்.
ராஜா சம்பந்தப்பட்ட பிளாஷ்பேக் கதையை இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்லி இருக்கலாம். அந்த புத்தகம் சம்பந்தப்பட்டவை ஓவர் பில்டப்பா இருக்கு. அதே போல kiss சம்பந்தப்பட்ட சீன்களை இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலா காமெடியா எடுத்திருக்கலாம். முக்கியமான அந்த கிளைமேக்ஸ் காட்சியை கிராபிக்ஸ் தீ பேக்ரவுண்ட்ல எடுத்திருக்கிறது கொஞ்சம் அலட்சியம் தெரியுது. அதை இன்னும் உணர்வுபூர்வமா எடுத்திருந்தா kiss கொஞ்சம் அழுத்தமா மனசுல பதிஞ்சிருக்கும். ஆனாலும் கல கல காதல் காட்சிகள், காமெடி, kiss சம்பந்தப்பட்ட ஃபேண்டசி கதையில சொல்லப்படும் யூத்ஃபுல்லான விஷயங்களுக்காக ஒரு முறை பார்க்கலாம். ஆக மொத்தத்துல kiss ஒரு முறை அடிக்கலாங்க, சாரி சாரி ஒரு முறை பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.